ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தீபாவளி அன்னைக்கு மொதல் நாள் வரைக்கும் நம்ம ஏதாவது ரெசிபி செஞ்சிட்டே தான் இருப்போம். அதில் இந்த குலோப் ஜாமுன் தான் கடைசியாக வச்சுப்போம். இந்த குலோப் ஜாமுன் ரொம்ப சாஃப்டாகவும் நல்லா குண்டு குண்டாக நல்லா விரிசலே விழாமல் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் சுலபமாக செஞ்சிடலாம். நிறைய டிப்ஸ்லாம் சொல்லியிருக்கேன், மறக்காமல் அதை ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ நல்ல சூப்பரான குலோப் ஜாமுன் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம சப்ஸ்கிரைபர் கூட கேட்டுகிட்டே இருந்தாங்க, எவ்வளோ அழுத்தி உருட்டினாலும் எவ்வளோ கஷ்டப்பட்டு உருட்டினாலும் நம்மளுக்கு அந்த விரிசல் விழுந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இந்த tips எல்லாம் ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா விரிசல் விழாமல் நல்லா சூப்பரான குலோப் ஜாமுன் கிடைக்கும். நான் அந்த instant mix தான் எடுத்திருக்கேன், குலோப் ஜாமுன் மிக்ஸ் தான். அதில் ஒரு பேக்கெட் மட்டும் எடுத்திருக்கேன். அது 175 கிராம். அதை ஒரு பவுலில் சேர்த்துட்டு ஒரு 50லேருந்து 60 மில்லி அளவுக்கு காய்ச்சி நல்லா ஆறி இருக்கணும், சூடே இருக்கக்கூடாது. அதே மாதிரி பாலை எடுத்து கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி நம்ம பிசைஞ்சு கலந்துக்க வேண்டியதான். விரல்களால் தான் நம்ம பிசையணும். ரொம்ப கையால் உள்ளங்கையாலலாம் நம்ம அழுத்தி அழுத்தி சப்பாத்தி மாவுக்கு பிசைகிற மாதிரி பிசையக்கூடாது. கொஞ்சம் கொல கொலன்னு கையில் ஒட்டி ஒட்டி தான் வரும். அப்படி இருந்தாலே கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். ரொம்ப டைட்டாக நம்ம பிசைஞ்சிடக்கூடாது. கொஞ்சம் இந்த மாதிரி ஓரத்துலலாம் ஒட்டி இருக்கிறதையும் நம்ம அப்படியே உருட்டி திரட்டி ஒன்று சேர்த்துட்டா போதும். பாருங்கள், அமுக்கும் போது எவ்வளோ அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு இதை அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நம்மளுக்கு அந்த பேக்கெட்டில் வந்து 800 கிராம் சர்க்கரை சேர்க்க சொல்லியிருப்பாங்க. 800 கிராம் சர்க்கரை சேர்த்தோம்னா ரொம்ப ஜீரா அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். நான் எப்போவுமே வந்து 2 காப்படி அளவுக்கு தான் ஜீரா இந்த சிரப் செய்வேன், சுகர் சிரப் செய்வேன். அது எங்களுக்கு கரெக்டானதாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு அது கூட தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த சுகர் சிரப் வந்து பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னா எந்த அளவுக்கு ஜீனி எடுக்கிறோமோ அதே அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். ஒரு டம்ளர் ஜீனி எடுத்தோம்னா ஒரு டம்ளர் தண்ணி. இப்போ நான் 2 டம்ளர் ஜீனி, அதாவது 2 காப்படி ஜீனி எடுத்திருக்கேன். அதனால் 2 காப்படி அளவுக்கு உள்ள மெஷரிங் கப்பில் நான் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போது அதை அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அதை நல்லா ஹீட் பண்ணிடலாம். அடியில் நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டினா அந்த ஜீனி அப்படியே அடியில் ஒட்டி பிடிச்சிக்கும். அதனால் நல்லா கரையட்டும். நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு 7 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க வைக்கலாம். ஜீனி கரைஞ்சதுக்கப்புறம் 7 நிமிஷம் கொதிக்க வைக்கணும். அப்போ தான் நல்லா வந்து அந்த சுகர் சிரப் கரெக்டான பக்குவத்தில் ரெடி ஆகும். நம்ம கலர் பவுடர்ஸ் வேணால் நம்ம சேர்த்துக்கலாம், வேண்டான்னா நம்ம விட்டுடலாம். இப்போ இந்த சுகர் சிரப் ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போதே கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. அப்போ அதுக்கப்புறம் நம்ம இந்த குலோப் ஜாமுனை ரெடி பண்ணிடலாம். உருண்டைங்களாக உருட்டுறதுக்கு கையில் எண்ணெய் தொட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக ஒரு ப்ரெஸ்ஸிங் கொடுத்து நம்ம உருட்டும் போதே டக்குன்னு விரிசல் இல்லாமல் உருட்டி ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு இந்த மாதிரி மீடியம் சைஸில் உருட்டும் போது ஒரு 25லேருந்து 30 அளவுக்கு நம்மளுக்கு உருண்டை கிடைக்கிது. நம்ம சின்னதாகவோ இல்லை பெருசாகவோ நம்மளுக்கு விருப்பப்படி எப்படி வேணாலும் நம்ம உருட்டிக்கலாம். பாருங்கள், உருட்டும் போதே விரிசலே இல்லை, நான் கஷ்டப்படவும் இல்லை. லைட்டாக தான் ப்ரெஸ்ஸிங் கொடுத்து அப்படியே உருட்டினா உருண்டுடுச்சு நல்லா. நம்மளுக்கு கேசரி கலர்லாம் வேணான்னா கூட நம்ம ஸ்கிப் பண்ணிக்கலாம். வாசனைக்காக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 7 நிமிஷம் 8 நிமிஷம் போல் ஆனதுக்கப்புறம் லேசாக அப்படி பிசு பிசுன்னு இருந்தாலே போதும். நம்மளுக்கு கம்பி பதம்லாம் வரக்கூடாது. நம்ம கம்பி பதம் வந்துச்சு அப்படின்னா நம்ம குலோப் ஜாமுனை பொரிச்சிட்டு அந்த சிரப்புக்குள்ளே போடும்போது அது அந்தளவுக்கு நல்லா சாஃப்டாக அப்சர்வ் பண்ணாது. அதனால நம்ம அந்த லேசாக பிசு பிசுன்னு இருந்தாலே போதும். இப்போ ஒரு எண்ணெய் சட்டியில் கொஞ்சமாகவே எண்ணெய் ஊற்றிக்கலாம். நிறைய எண்ணெய் ஊற்றணுன்னு அவசியம் இல்லை. அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 3 பேட்சஸாக நான் பிரித்து பொரித்து எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம இதை பொரிக்கணும். மீடியம் விட கொஞ்சம் குறைவான தீ இருந்தாலே போதும். நம்ம அப்படியே கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் ஈவனாக எல்லா சைட்லேயுமே நம்மளுக்கு அந்த கோல்டன் கலரில் நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஈவனாக நல்லா வெந்தும் வரும். நம்ம ஹை ஸ்பீடில் வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா மேலெல்லாம் நல்லா கரிஞ்சிடும், உள்ளே ஆனால் வேகாமல் அப்படியே மாவு மாவாக இருக்கும். அதனால நம்ம வந்து இது மாதிரி கலந்து விட்டுட்டு நல்லா மீடியம் விட குறைச்சலான தீயில வச்சுட்டு நம்ம அதை கலந்து விட வேண்டியதான். இந்தமாரி கோல்டன் கலரில் வந்தோன்னே நம்ம வெளியில் எடுத்துடலாம். சுகர் சிரப் ஆறுனதுக்கு அப்புறம், அதாவது சுகர் சிரப்பை நம்ம நிப்பாட்டினதுக்கு அப்புறம் இந்த இதெல்லாம் பொரிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா அது அப்படியே அந்த ஹீட்லேயே இருக்கும். அந்த ஜீரா வந்து நம்மளுக்கு ஹீட்டாகவே இருக்கும். இந்த குலோப் ஜாமுன் உருண்டையெல்லாம் நம்ம பொரித்து வெளியில் எடுத்துட்டு இன்னொரு செட்டு போடும்போது நம்ம அந்த மொத மொத செட்டை நம்ம அதுக்குள்ளே போட்டுக்கலாம். ரொம்பவும் சுட சுட எடுத்து உடனே உடனே போடக்கூடாது. கொஞ்சம் அது டைம் கொடுத்துட்டு அது அதுக்கப்புறம் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம கரண்டியால் அமுத்தி விட்டுக்கலாம். இதை மாதிரியே நான் ஒரு ஒரு பேட்சஸாக எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துக்கிட்டேன். ஒரு செட்டு போட்டுட்டு இன்னொரு செட்டு போடும்போது எல்லாத்தையும் அதுக்குள்ளே சேர்த்துட்டு லைட்டாக கரண்டியால் அமுத்தி விட்டுக்கலாம். நம்மளுக்கு இதை மாதிரி எல்லாத்தையும் பொரித்து அதுக்குள்ளே சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் வரைக்கும் நல்லா அப்படியே இருக்கட்டும். அப்போ தான் அந்த நல்லா ஜீராலாம் உள்ளே போயிட்டு நல்லா இன்னும் குலோப் ஜாமுன் உப்பலாக வரும். நல்லா ஊறி உள்ளார நல்லா சாஃப்டாக இருக்கும் நம்மளுக்கு. இதை நம்ம சூடோடையே மூடிலாம் வச்சிடக்கூடாது. சூடோடையே மூடணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து வேர்வை தண்ணி விழுந்து சீக்கிரமாக வீணாயிடும். அது மாதிரி இது நார்மலாக நம்ம குலோப் ஜாமுன் நம்ம ரெடி பண்ணுறோம் இல்லையா, அது மாதிரி வந்து ரொம்ப நாள் வரைக்கும் வச்சுருக்க முடியாது. நம்ம பால் சேர்த்துருக்கிறதுனால வெளியில் வச்சு வேணால் ஒரு 3 நாள் வரைக்கும் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம்னா இன்னும் ஒரு 2 நாள் வேணால் கூடுதலாக வச்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகழகாக குண்டு குண்டாக சூப்பரான குலோப் ஜாமுன். அந்த ஜீராவெல்லாம் மேலே ஊற்றிட்டு நம்ம டெக்கரேஷனுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நட்ஸ்லாம் போட்டு நம்ம சர்வ் பண்ணலாம். பாருங்கள், இப்போ உடச்சி காமிக்கிறேன் எந்த அளவுக்கு அப்படியே சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். அது அப்படியே அழகாக உருண்டையாகவும் இருக்குது. கொஞ்சம் கூட விரிசல் விழவே இல்லை. நீங்கள் இந்த தடவை ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக இந்த குலோப் ஜாமுன் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியான ரெசிபி, யார் வேணாலும் செஞ்சிடலாம். ஆனால் இந்த tips எல்லாம் ஃபாலோ பண்ணி செய்யும்போது இன்னமுமே நல்லா சாஃப்டாகவும் நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thank you friends.